இல்லை, முருகனோட ஆறுபடை வீட்டுக்கு அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. எங்கே எங்கே உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு கூட போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா உங்கள் நீங்கள் வந்துட்டால் உங்கள் குலதெய்வம், உங்கள் முன்னோர்கள் மூத்தோர்கள்லாம் இந்த சபை அவ்வளோ ஆற்றல் மிகுந்தது. இங்கே வரணுன்னா நீங்கள் இயல்பில் உள்ளே வந்துடலாம். நீங்கள் வரதை வச்சு அவங்க உள்ளே வந்துடுவாங்க. அதுதான் வண்டான எல்லையில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொருகளுக்கும் மூ முக்தி முக்திகதி மோட்சகதி நற்கதி கொடுக்கக்கூடிய இடம். இன்னைக்கு இங்கேருந்து உட்கார்ந்தவங்கெல்லாம் ஒரு உயர்வான தளத்தை நோக்கி உங்களை அறியாமல், அதாவது உயர் சரணாகதியில் இப்படியெல்லாம் நடக்குமா, இப்படியெல்லாம் நடக்கு அப்படின்னு நம்பி நிற்கிறவங்க தர்ம யுகத்துக்குள்ளே வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு சிலர் மாற்று வேற்று வினை நிலைகளை உள்வைத்து அமர்ந்துக்கிட்டு இது ஏதோ ஒரு பேச்சு பித்தலாட்டம், மாற்று நிலைகளோட ஆற்றல்களை உள்ளே வச்சுருக்காங்க, அங்கிருந்து அது சொல்லுது, இங்கிருந்து இது சொல்லு, காற்றுக்குள்ளே மிஷின் வச்சுருக்காங்க, மனசுக்குள்ளே மிஷின் வச்சுருக்காங்க, எவ்வளவோ அறிவியல் வந்து முன்னேறிடுச்சு, ஏதோ ஒரு நிலையை வச்சுருக்காங்க, அங்கே போய் அதை வாங்கிட்டு வந்துட்டாங்க, இங்கே போய் இதை வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு தளத்தில் உட்கார்ந்துருந்தாலும் நீங்கள் இங்கே உட்கார்ந்துருந்ததுக்கு அர்த்தமே இல்லாத நிலை உண்டு. அதாவது எத்தனையோ இடங்களை நம்பி போய் எத்தனையோ மகான்கள்னு சொல்லிக்கிட்டு செய்ய இருக்கக்கூடிய பித்தலாட்டக்காரர்களையும் பெருமகா புழுவர்களையும் நம்பி கலியுகம் நடை போட்டுக்கிட்டு இருக்கு. பிறகு போயிட்டு அதை செஞ்சுட்டான், இதை செஞ்சுட்டான், அப்படி செஞ்சுட்டான், இப்படி செஞ்சுட்டான், எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுவான், செயினை பிடுங்கிட்டு போயிட்டான், ரூபாயை பிடுங்கிட்டு போயிட்டான். அது நம்ம சீடர்கள்லாம் இருக்காங்க. அதனால் எல்லா எல்லாருமே கொடுத்து ஏமாந்த ஆட்கள் ரொம்ப இருக்காங்க. அது மாதிரி இடங்கள் இல்லை இது. சித்தர்கள் நேராக வந்து பேசாத இடம். காணா போ காணா நிலைக்கு நேரில் சூட்சமத்தில் கனவுல வந்து யாரால் நிரூபிக்க முடியும்? சிவசபை நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு. எல்லை தாண்டி போய் சித்தனோட வடிவத்தில் சித்தர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் குழந்தைகள் வந்து உறக்கத்தில் எந்திரிச்சு உங்களுக்கு தீர்வு சொல்லிட்டு படுத்து உறங்குது. அப்படி சித்த சபையில் உள்ள குழந்தைகள் இருக்குது. நீங்கள் ஏதாச்சும் குழம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா நைட்டு எந்திரிச்சு பால திரிபுர சுந்தரி வந்து குழந்தைகள் வடிவில் வந்து சொல்லிட்டு உற உறங்கி தீர்வு சொல்லிட்டு உறங்கின சீடர்கள்லாம் இங்கே இருக்காங்க. எல்லாமே தெய்வீக வழியில் பயணப்பட்டு தெய்வீகத்தை உண உணர்ந்து தங்களுக்குள்ளே இருக்கிற வேற்று மாற்று நிலைகள், சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு வழக்குகள், பணி இடை மாற்றம், பணி மேல்நிலை இல்லா நிலை, எவ்வளவு உழைச்ச போது மிச்சமில்லாத நிலை, எவ்வளோ செல்வங்கள் வீட்டுக்கு வந்த போதும் செல்வம் தங்காத நிலை, இதெல்லாம் எத்தனையோ இடரின்னல்கள்லாம் இருந்து சிவசபையை நம்பி வந்து கணவன் மனைவிக்கு உள்ள என பிணக்கு நிலைகள், மாப்பிள்ளை கிடைக்கல, பொண்ணும் கிடைக்கல, சரியாக பையனுக்கு பிஸ்னஸ் அட அமையலை, பொண்ணுக்கு வேலை கிடைக்கல. இப்போ இங்கேயே பார்த்துக்க இப்படி விஷயங்களெல்லாம் அவங்களோட சரணாகதி நிலைக்கு ஏற்ப, அவங்களோட அடிபணிவு சரணாகதிக்கு நிலைக்கு ஏற்க. ஏன் இறைவன்கிட்ட போய் நான் வந்திருக்கேன், ஏதோ ஒரு பேர் சொல்லிக்கிடுவோம், பேர் சொல்லிக்கிட்டு நான் இங்கே வந்திருக்கேன்னா இறைவனுக்கு அதான் வேலை, நீ உன் பேர் வச்சா வச்சுக்கோ, அது எதுக்கு இங்கே எதுக்கு வந்தேன்னு தான் அனுப்பிச்சி விட போகிறாங்க சித்தர்கள். எங்கே வந்து பணிவோடு வணங்கி எனக்கு உயர் சரணாகதி கொண்டு நிற்கையில் அது யார் அப்படின்னு அப்போந்தான் கவனிப்பாங்க. மனுஷங்க வந்து ட்ரெஸ்ஸை பார்த்து அவங்க வரக்கூடிய, அப்படியே சொன்ன மாதிரி அவங்க வரக்கூடிய நிலை, அவங்க என்ன பதவி வ வகிக்காங்க, அவங்க எந்த ஊரில் இருந்து வராங்க, அவங்க யாரோட அந்த பரிந்துரையின் பேரில் ரெக்கமெண்டேஷனில் வராங்க அப்படின்னு இருக்கக்கூடிய நிலையெல்லாம் இல்லை இறைவன்கிட்ட. இறைவனுக்கு என்னது புண்ணியம் வச்சுருக்கணும், அடிபணிவு சரணாகதினி என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு ரெண்டு கையும் பேர் எதுக்கு க கடவுளை தூக்கி இப்படி கும்பிடுதோம். பாஞ்சாலி வந்து தன்னோட ஆற்றலை பயன்படுத்தி தடுத்து பார்த்தா முடிஞ்சதா, கையை ரெண்டையும் மேலே தூக்குன அடுத்த நொடி மேலே இருந்து வந்து புண்ணியம் வந்து அடி மழையாக பொழியுது. ஏன்னா சரணாகதி. அது மாதிரி சரணாகதி வேணும். சிவசபையில் உண்மை இருக்குது, உயர்வு இருக்குது, எதுக்கு இவங்க வந்திருக்காங்கன்னு தெளிவாக சொல்லியாச்சு. பிரபஞ்சம் பூரா கலிக்குள்ளேருந்து மனுஷங்களை எடுத்து மீட்டெடுத்து புண்ணியம் இருந்தால் தான் மகாவிஷ்ணு வந்து எந்திரிக்க மாட்டார். களியை மாற்ற முடியலன்னா அவர் எந்திரிச்சிருவார். அப்போ வந்து நான் மாற்றிடுறேன்னா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். அந்த நிகழ்வு வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட சபை. நம்ம குழந்தைகள் குட்டிகள் நம்மளோட சந்ததிகளெல்லாம் நல்லா வளரணும் அப்படிங்கிறதுக்காண்டி எல்லாரோட நன்மையும் நம்ம நம்ம நம்மளோட கொள்கையாக கொண்டு பயணப்படுறது. சபையில் நீங்கள் பிரபஞ்சத்துக்கு பணியாற்றணும்னு வரையில் நீங்கள் செஞ்ச வேற்று மாற்று நிலைகள் தெரிஞ்சு தெரியாமல் அறிஞ்சு அறியாமல் முன்னோர்கள் மூத்தோர்கள்லாம் செய்த தவறுகள்லாம் மன்னிக்கப்பட்டு அவங்க மேலே மேலே ஒன்று நற்கதி அடையாமல் இருக்கக்கூடிய நிலையெல்லாம் சபையின் மூலம் நற்கதியை நற்கதி கொடுத்து உங்களுக்காக உங்கள் குலதெய்வம் பரிந்துரையின் பேர் உங்களோட முன்னோர்கள் மூத்தோர்கள் உங்களோட வந்து சூட்சமத்தில் சிவசபை சிவன்கிட்ட வந்து வணங்கி நிற்கும்போது அத்தனை நிகழ நிலைகளும் தகர்த்தெறியப்பட்டு உங்களுக்கு நல்நிலை கொடுக்கப்பட்டு நற்பயணம் மேற்கொள்ளலாம். பொற்பயணம் பொன்னம்பல சிவ சித்த உயர் திருமுருக பயனோட பரந்தாமனோட பத்து அவதார நிலைகளும் அனுகிரகம் கொடுக்கின்ற அற்புதமான அஷ்டலட்சுமிகளும் தேவியர் மூவரும் இருந்து உங்கள் வீட்டை வந்து அரசாட்சி செய்கின்ற இல் சபை கண்டு நல் சபை கண்டு உயர் சபை கொண்டு உயர் கிளை சபையுடனே இவ்வெல்லையிலே நிகழ்கின்ற அத்தகைய நிகழ்வுக்கு நிகழ்விற்கு எல்லாரும் துணை நின்று, மாரிச்சாமி தானே இந்த கூட்டத்தை நடத்துறாரு, அவர் மாரியப்பன் தானே நடத்துகிறாரு, இவர் கருப்புசாமி தானே நடத்துகிறாரு, அந்த அம்மா தானே நடத்துது, ஜ இந்த அம்மா பேர் என்னன்னு தெ இந்த அம்மா அனிதா, அவர் மாப்பிள்ளை, இவங்க எல்லாரும் சேர்ந்து நடத்துதாங்க. நீங்கள் எல்லாம் உதவி பண்ணியிருக்குங்க, அது வேறு விஷயங்கள். அப்படின்னு நினைக்காம இது நமக்கு ஊருக்கு வந்த சபை, ஊருக்கு வந்து ஒரு நல்ல இறையாற்றல் வந்து இறங்கியிருக்கு. அதை நம்ம எல்லாரும் பயன்படுத்தணும். அவன் ஏதாவது எதையாச்சும் கொடுத்துருப்பாங்க, அங்கே போய் என்ன என்னத்தை என்னத்தை சொல்லி தொலைச்சாங்களோ அவங்க வந்து இங்கே வந்து கூப்பாடு ஓட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம வந்தோம் போவோம், நம்ம வேலை முடிஞ்சது. நம்ம வந்து வேலை பார்த்தா தானே நமக்கு சாப்பாடு. அவங்க வனைக்கு என்ன எவனோ கொடுக்காம வந்து என்னத்தையோ ரேடியோ செட்டை போட்டு லைட்டை போட்டு செஞ்சு சாப்பாட்டை போட்டு அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற நிலைக்கு இல்லாமல் இதில் எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை அமைக்கிறதுக்கு அவங்க பாடுபட்டிருப்பாங்க, எத்தனை பேர் எத்தனை பேர் வந்து இதுக்கு உதவிகள் பண்ணியிருப்பாங்க. இது வேறு இதுக்கு துட்டு வேறு தேசங்களில் இருந்து சமூக விரோ விரோதமாக வர்றத துட்டோ வேறு விஷயமான ஒரு ஆற்றலை வளர்க்கறதுக்கு அங்கங்கே இருந்து கோடி கோடியாக கொட்டுதாங்க. அப்படி சபை இல்லை இது. இது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ரத்தத்தையும் சதையையும் தாம் அடையக்கூடிய இன்ப நிலைகளையெல்லாம் துறந்து, அது துன்பமாக இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு படுற துன்பம், பிரபஞ்சத்துக்கு படுகின்ற துன்பம், சிவத்துக்கு இணையாக பயணப்படுகின்ற அத்தகைய சிவப்பிரபஞ்சத்துக்கு வருகின்ற எதிர்நிலைகள் அப்படின்னு எல்லாத்தையும் மாலையாக வாங்கிக்கிட்டு, அது சொன்ன மாதிரி வாழ்த்து வந்தாலும் சரி, அது எந்த விஷயங்கள் வந்தாலும் சரி, அதை சிவத்தோட திருப்படியில், அகத்தியரோட திருப்படியில், சித்தர்களோட திருவடியில் சமர்ப்பணம் செஞ்சுக்கிட்டு எந்த நிலையும் இல்லாமல் செவிட்டு தவக்கா மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு குதிரைக்கு அந்த இது போட்டது மாதிரி, கண்ணுக்கு இது போட்டது மாதிரி சைடில் நடக்கிற விஷயங்களை எல்லாம் பார்க்காங்க. இகலோகத்தில் நடக்கின்ற எத்தகைய முன்னேற்ற நிலைகளுக்குள்ளும் போகாமல் அதை செய்யணும் இதை செய்யணும் அதை வாங்கிடணும் இதை வாங்கிடணும் அப்படிங்கிற வேற்று நிலைக்குள்ளே போகாமல் சிவமிட்ட கட்டையை சித்தர்களிட்ட கட்டளையை ஏற்று அவங்க பயணத்தில் பயணப்பட்டு வந்ததுனால இன்னைக்கு இது பிரபஞ்சத்துக்கே சபையாக இருக்குது. சிவபெருமானோட ஆற்றலுங்காங்க, சிவ அவதாரங்காங்க, எல்லா சித்தர்களையும் தேவர்களையும் கூட்டு பேசுகின்ற வல்லமையான ஒரே சபை உலகத்தில் இச்சபை அப்படிங்கிறத சொல்லுதாங்க. இவ்வளோ புகழுரையும் எதுக்கு படிக்காங்க? யாருக்கும் கம்சம் கொடுத்துருக்கா சித்தர்களுக்கு? இல்லாட்டி இந்த கூட்டத்துக்கு வந்தால் இத்தனை ரூபா உங்களுக்கு தாரோன்னு யாருக்காச்சும் சொல்லப்பட்டிருக்கா? எதுவும் கிடையாது. இந்த சீடர்கள்லாம் திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க, கோயம்புத்தூரில், கரூரில், திருநெல்வேலியில், அங்கங்கே இருந்து எல்லாரும் அரசு வேலைகளில் உள்ளவங்க. உயர் சர சரணாகதி கண்டு குடும்பத்தையே சித்த சபை சித்த சபைக்கு அர்ப்பணம் பண்ணி அதனால் அனுக்கிரகங்கள் வாங்கி அவங்களும் பதவி உயர்வு, அவங்களும் வாழ்க்கையில் நிம்மதி, அவங்களும் நோடி நோய் இல்லாத நொடி இல்லாத அமைதியான வாழ்க்கையை ஆனந்தப்பட்டு பிரபஞ்சத்துக்கு பணியாற்றிக்கிட்டு இருக்குது. அப்பணியை வந்து உங்கள் எல்லையில் சபையை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. நாளைக்கு இங்கே கிளை சபைகள் உருவாகி வேறு இடங்களுக்கு அன்னைக்கு அங்கே குற்றாலத்துக்கு கூட்டு வந்து நீங்கள் என்ன செஞ்சிய? நல்லா அருவியில் குளிச்சிய, நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா சச்சங்க நிம்மதியாக கேட்டுக்கிட்டு இருந்திய, வேற ஒன்றும் செய்யலை. அதுதான் தொண்டு, வேற ஒன்றும் கிடையாது.
உங்கள்கிட்ட யாராச்சும் காசு கீசு கேட்டோமா, ஏதாச்சும் கொடுங்கன்னு சொன்னோமா? எதுவும் கிடையாது. வந்தவங்களுக்கு தெரியும், எல்லா எல்லைகளையும் இருந்து வந்தவங்களுக்கு தெரியும். அது விருப்பமுள்ள சீடர்கள் கொடுத்த விஷயங்களை வச்சு செஞ்சதை வச்சு உங்களுக்கு எல்லா விஷயங்களும் செய்யப்பட்டது, அருளப்பட்டது. அவங்க புண்ணியம் வேணும்னு சொல்லி சீடர்கள் செஞ்சாங்க, அதை உங்களுக்கு பகிரப்பட்டது. அதே மாதிரி தான் இன்றைக்கும் உங்கள்கிட்ட யார்கிட்டயாச்சும் உங்கள் வீட்டில் வந்து வீட்டுக்கு இவ்வளோன்னு வரி வச்சு கேட்டாங்களா? கிடையாது. எல்லாம் ஒரு தலைக்கட்டுக்கு இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்களா? கிடையாது. எல்லாம் அவங்கவங்க விருப்பப்பட்டு கொடுத்தாங்க. எல்லாரும் அதிசயம் நடந்தது உங்கள் எல்லையில். நான் அதை செய்தேன், இதை செய்தேன், இதை அலசி விடுதேன், எல்லாரும் வந்து எல்லாரும் பணியாற்றினிய பெண்கள் எல்லாரும் வந்து நாங்களும் வந்து பணியாற்றுதோம் அப்படின்னு சொல்லி பணியாற்றினிய. இது ச சரியான நிகழ்வு. இப்படி மொத முதல்ல நாங்கள் இந்த ஊருக்கு தான் வந்திருக்கோம். அதுக்கும் காரணங்கள் சொல்லிட்டாங்க. இன்னும் அங்கே எல்லைகள் தோறும் நடக்க போகுது, நாடுகள் தேசங்கள் தோறும் கிளைச்சபைகள் நடக்க போகுது. நாளைக்கு நீங்கள் இதிலே உள்ள உய சீடர்கள் வந்து அமெரிக்காவுக்கு வரலாம், சிங்கப்பூருக்கு வரலாம், மலேசியாவுக்கு வரலாம். ஒரு நிலை உயர்நிலை வரும்போது இப்போ இல்லை, உங்கள் இகலோக கடமையெல்லாம் முடி முடிஞ்சு எங்கிட்ட அங்கே சபையில் வந்து ரெஸ்ட் எடுக்கல, அந்த பணியில் வந்து நீங்கள் இணைக்கல, உங்களோட பேரன் பேத்திகள் அவங்களோட கொள்ளு பேரன் வரைக்கும் என்ன அதையும் தாண்டிய புண்ணியங்களை வந்து உங்கள் இல்லங்கள் சுபிச்சம் அடைஞ்சு பயமில்லாமல் நீங்கள் வாழலாம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரத்து வரைக்கும் அமைதியாக இருந்து சபையோட நிகழ்வில் இருந்து எல்லா உரை நிலைகளையெல்லாம் கேட்டு இன்புட்டு இருந்தீங்க. ஒவ்வொருத்தருக்கும் அந்த கொட்டாவி அந்த மா அந்த மாதிரி ஒரு தூக்க நிலைகள் இதெல்லாம் வருதுன்னா அது நமக்குள்ளே இருக்கிற வினை நிலைகள் வெளியே போகுதுன்னு அர்த்தம். இப்போ ஒரு சினிமா பின்னாடி ஒரு ஒரு தடை திரை இருக்கட்டும், இல்லை சன் டிவி, ரா ராஜ் டிவி, எல்லா டிவியும் இருக்கட்டும், யாருக்காச்சும் தூக்கம் வருதான்னு பார்ப்போம். ஏன்னா அது வெனை, வினையோட வெனை மிங்கிளாயிரும். இது புண்ணியத்தை விதைக்கல, புண்ணியம் உங்கள் சிந்தைக்குள்ளே போகையில் வீட்டுக்கு போயிடுமா, அது செஞ்சிருமா, இது செஞ்சிருமா, ஒரு வேற்று நிலை இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஒன்று ரெண்டு பேர் சிந்தைகளில் இருந்தது, இருந்தாலும் என்ன தான் நடக்குன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்கிற ஆட்களும் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்று ரெண்டு பேர் போனாங்க, போனாலும் அவங்க வந்து இருந்து அமைதி காத்து இதை இதை நம்பிட்டு போயிருக்காங்க. போனவங்க யாரும் வந்து இது வந்து இறையாற்றல் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு போயிருக்காங்க. சில பேர் புரியாமல் போயிட்டாங்க, சித்தர்கள் மொழி கேட்டு புரியாமல் போயிட்டாங்க. இவ்வளோ நேரம் இருந்து இவ்வளோ விஷயங்களையும் நல்லா பொறுமையாக இருந்து இங்கே முசிறி அப்படிங்கிற ஒரு சித்தர் இருந்திருக்காது அப்படிங்கிறத சித்தர்கள்லாம் சொன்னாங்க. இந்த இந்த ஆலயம் அமையறதுக்கு முசிறிங்கிற சித்தர் காரணமாக இருந்திருக்காரு. அதை அது சொன்ன மாதிரி அவருக்கு உண்டான வழிபாட்டு தலங்கள் பின்னாடி அமைக்கப்படும். சபைக்குன்னு இங்கே கிளை சபைக்கு உண்டான பின்னாடி இடங்கிடங்கள்லாம் கூட ரெடி பண்ணி அதற்குண்டான வளாகங்கள் அமைக்கப்பட்டு அங்கே வழிபாட்டு முறைகள் எல்லாம் வந்து செய்யறதுக்கு சித்தர்கள் ஆசீர்வாதத்தை வாங்கி அதற்குண்டான பணிகள் விரைவில் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லி அதற்குண்டான விஷயங்களுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க.
இடம் வாங்கிறதுக்கு இடம் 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 வேறு இடம் பொதுவான இடங்கள இருந்தால் அதை அதை எடுத்துக்கிடுவோம். இல்லைன்னா ஏதோ குறைந்த இட இடத்துல கொஞ்சம் கிராமத்தை விட்டு தள்ளி எல்லாரும் கூடுத அளவுக்கு ஒரு விரிவான பகுதிகளை வாங்கி அதில் வந்து இந்த நிலைகளை செஞ்சு அவர் முசி அவரை வந்து முசிறி சித்தரையும் அங்கே பிரதிஷ்டை பண்ணி நல்ல காரியங்கள் அங்கே ரெண்டு தென்னங்கன்று வச்சு ஊருக்குள்ளே ரெண்டு மரமட்டைகளை வச்சு ஏதோ அது தண்ணி ஊற்றுறதுக்கு உண்டான செயல்முறைகள், இந்த கிராமத்தை வந்து இன்னும் பசுமையாக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள். இங்கே உள்ள பின்னாடி வந்து சித்த சித்த சபை வந்து எப்படி வடிவமைக்க போகுதான், எல்லாமே சபை செய்ய போகுதான். எல்லாம் இருப்பாங்க, நான் எல்லா தேசங்களில் உள்ள தலைவர்களும் இருப்பாங்க, எல்லா ஆட்சியாளர்களும் சபையில் அங்கத்தினர்களாக இருப்பாங்க, உயர் பதவியில் உள்ளவங்க, எல்லா நிலைகளையும் உள்ளவங்க, எல்லா பிரிவினரும் இதில் இருப்பாங்க. பொண்ணும் தேடணுமா இந்த பிரிவினர், அப்போ வந்து இவங்களோட இது, இவங்களோட நிலை என்ன, இவங்க தகுதி என்ன அப்படின்னு இந்த எல்லையில் உங்களுக்கு ஆட்கள் இருக்குது, இங்கே ஆட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுது. வேலை இந்த இந்த விஷயம் படிச்சிருக்கான் பையன், இன்னும் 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 விஷயத்தை போக்கின்னு ப வேலை இல்லாமல் இருக்கான்னா அது சார்ந்த கம்பெனி நிர்வாகிகள், கம்பெனி வச்சுருக்கிறவங்க சபையில் இருக்க போகிறாங்களாம். உடனே அத்தகைய நிலைகள்லாம் வரப்போகுது. எல்லா நிலைகளும், அதாவது உயர் மருத்துவ உதவி வேணுமா, சபைக்கு உண்டான பெரிய விஷயங்கள்லாம் இலவசமாக செய்யக்கூடிய மருத்துவமனைகள்லாம் சபையோட லிங்கில் வரப்போகுது. எதுக்குமே கவலைப்பட, சித்த சபையில் இருக்கேன்னா தர்ம யுகத்தில் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு யாரோட அறிமுகம் வேண்டாம், யாரோட யா அதை அவன் ஏமாற்றிட்டு போயிட்டான், இவன் ஏமாற்றிட்டு போயிட்டான், நல்லா இருக்கையில் வந்தான், கஷ்டப்படையில் விட்டுட்டு ஓடி போயிட்டான், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இப்படி செஞ்சிட்டாங்க அப்படி செஞ்சிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்க, மோசம் பண்ணிட்டாங்க, வஞ்சகம் பண்ணிட்டாங்க, சூழ்ச்சி பண்ணிட்டாங்கலாம் வேண்டாம். சித்த சபைக்குள்ளே இருக்கையில் எந்த விஷயமும் வந்து உங்களை நாடாது. எல்லாமே பிற்காலங்களில் சித்த சபை செஞ்சு கொடுக்கும். அதை உங்கள் வேறு நிலைகள் மாதிரி இல்லாமல் கிளைச்சபை இல் சபைகள், இல் சபைகள் கிளைச்சபையாகி, கிளைச்சபைகள் வந்து பிரபஞ்ச சபையாகி, பிரபஞ்ச சபையோட ஆற்றல் பிரபஞ்சம் முழுவதும் ஆட்கள் இருப்பாங்க. அதனால் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து எளிமையாக வருங்காலங்களில் சிவசபையோட தொடர்ந்து இருக்கையில் நடக்கும் அப்படிங்கிறத வந்து இது சித்தர்களோட அனுமதியோட அற்புதமான அந்த நிலைகளை உங்கள்கிட்ட பகிர்ந்து, ஏதோ வாராங்க போகிறாங்க நகர்த்துவாங்கள பெரிய விஷயத்தை யுகமாற்றம்னா லேசான விஷயமா, கலியுகத்தை மாற்றி தர்ம யுகத்தை மலரச் செய்வன்னா லேசான காரியங்கள் கிடையாது. அதை வந்து சபை வந்து பொறுப்பேற்று அகத்திய பெருமான், சிவபெருமான், முருகப்பெருமான், பத்து அவதாரங்கள், பரந்தாம நாயன்மார்கள், ஆழ்வார்கள், எல்லா தேவதைகளும், முப்பெரும் அன்னையர்கள், பாலதிரிபுர சுந்தரி எல்லாம் சேர்ந்து நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. அதோட பயணப்படையில் அங்கே வந்து ஒரு துரும்பை எடுத்து போட்டாலும் புண்ணியம், ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து கொடுத்தாலும் புண்ணியம், அங்கே வந்து ஒரு மாவிளை தோரணம் கட்டதுக்கு ஒரு மா இலையை எடுத்து கொடுத்தாலும் கூட புண்ணியம். அங்கே நீங்கள் அதெல்லாம் மாறி மாறி சொல்லலாம். அங்கே போக வேண்டாம், இங்கே போக வேண்டாம், நாற்பத்தெட்டு நாட்கள் தவம் இருக்க வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம், சும்மா இருங்க அப்படிங்கிறத சொல்லி சும்மாவே இருந்துட்டு சும்மாவே இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் கொடுத்து உங்களோட சந்ததிகளை நல்ல வழியில் பயணப்பட வச்சு உங்களையும் உயர்வான சிந்தனையாளர்களாக தர்மசீலர்களாக மாற்றக்கூடிய பொறுப்பை சித்தர்கள் ஏற்று உங்களுக்குள்ள சூட்சமாகவும் அமர்ந்து செய்வாங்க. இன்னைக்கிலிருந்து உங்களுக்குள்ள சூட்சமம் நிகழும் அப்படின்னு சொல்லி அந்த நிறை நிலையில் உரை நிலையை உங்களுக்குள்ளே புகுத்தி அகத்தியத்தை புகழ்ந்து அற்புதமான சிகரத்தை புகழ்ந்து ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற உன்னத நாமம் உங்கள் இல்லம் பூரா ஒலிக்க, சிவசபையின் ஆற்றல் எல்லா இடத்துக்கும் தெரிய, யுகமறியாத யுகம் அறியாத சித்தன் இன யுகமறியக்கூடிய சித்தனா மலர்றதுக்கு சிவமகா வாலை சித்தனோட நாமத்தையும் இணைத்து கூறி அற்புதமாக நீங்கள் வலம் வருகின்ற போது பிரம்ம முகூர்த்த வேளையில் மண் விளக்கேற்றி மண் அகல் விளக்கேற்றி அற்புதமாக வேறு நிலைகள் ஒன்றும் வேண்டாம், அற்புத நிலையில் இருக்கிற நிலையை வச்சு நீங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது எல்லா நிலைகளும் நிகழும். அதற்கு முன்பாக சபையோட தொடர்பில் இருந்து சபையோட கொள்கையில் இருந்து சபையை வந்து வெளி உலகுக்கு தெரிவிக்கும் போது பிரபஞ்சம் புண்ணியத்தை உங்கள் வீட்டுக்கு வாரி வழங்கும். எத்தகைய இடர் தடை நிலைகளும் நாள்பட்ட வினை நிலைகளும் பூர்வ ஜென்ம வினைகள் நிலைகளெல்லாம் படிப்படியாக கரைஞ்சி முழு நம்பிக்கையோட பயணப்படையில் உயர் நிலையடைஞ்சி உன்னத நிலையடைஞ்சி உயர் சூட்சமத்துக்குள்ள சிவசித்த மகா சூட்சமத்துக்குள்ள சிவ பிரபஞ்ச சூட்சமத்துக்குள்ள உங்கள் விதி நிலைகளை கொண்டு சென்று உங்கள் கர்ம நிலைகளை கொண்டு சென்று அங்கு நீங்கள் ஆற்றக்கூடிய புண்ணிய நிலைகளால் அனைத்தையும் வேறறுத்து நீங்கள் வெற்றி வாகை சூட உயர்வான உன்னதமான உத்தமமான உயர் பயணம் மேற்கொள்ள உயர் சபை உங்கள் இல்லங்களிலே அமர்ந்து இல் சபையாக கண்ட நல் சபையாக இருக்கின்ற உங்கள் அற்புதமான அத்தகைய உள் நிலைக்குள் உள் ஆன்மாக்குள் சென்று அற்புதமாக பணியாற்றும் என்பதை கூறி மகிழ்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ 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 நமக.
சற்சங்க பெருநாள் ஆசிகளை இறை சூட்சம நூல் தாங்கிய சீடனாக பல்லவ தேயமதிலிருந்து சிவமகா வாலை சித்தனுடைய அற்புதமான அனுக்கிரகம் பெற்ற சீடனாக இறைநூல் தாங்கிய சீடனாக வளம் வந்து கொண்டிருக்கும் திருக்காந்தனுக்கும் அகத்தியன் நல்லாசிகள் சற்சங்க விழா ஆசியாக வழங்கி அற்புதமாய் ஆங்காங்கு அமர்ந்திருந்த பொழுதும் இறை சபை நாடி வந்து அமர்ந்து இறை சித்தனோடு பயணப்படுகின்ற என் சீடர்கள் யாவருக்கும், சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்கள் யாவருக்கும், அவரவர்கள் இல் சபை கண்ட அந்நிலைகளுக்குள்ளிருப்பவர்கள் யாவருக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி ஏற்றம் கொண்ட உயர் பெருமகா சற்சங்க நிகழ்வினை திருக்குற்றாலிங்க ஈஸ்வரன் அமர்ந்த தலமதில் இருந்தவாறு நிகழ்த்த வேண்டும் என்ற அற்புதமான நிலையோடு ஆவலோடு இச்சற்சங்க பெருவிழாவை நிகழ்த்திய எம் கண்மணிகள் எம் செல்வங்களுக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி ஏற்றமுடைய பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆசானாய் அனுக்கிரக நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றி யுகமாற்ற நிகழ்வின் தலைவனாக படை தலைவனாக திருமுருக சேனை படை தலைவனாக வலம் வரும் சிவமகா வாலை சித்தனுக்கும் நல்லாசிகள் வழங்கி ஏற்றம் கொண்டு அவனை வாழ்த்தி மகிழ்ந்து உடனிருந்து அவனோடு வலம் வருகின்ற மாற்ற நிகழ்விற்குரிய அற்புத போர்ப்படை தலைவியாக பராசக்தி ரூபமாக வலம் வரும் தேவிக்கும் நல்லாசிகள் அகத்தியன் வழங்கி அற்புத நிலைகாட்டும் பிரபஞ்ச மகா சபையில் உயர் சீடனாக இறை சூட்சம நூல் தாங்கிய அற்புதமான அகத்தியனை தாங்கிய அகத்தியன் என்னும் நாமம் தாங்கிய சீடனுக்கும் அவன் இல்லால் மழலையர்க்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அகத்தியன் பெரும் அகமகிழ்வோடு அருளாற்றல் கொண்ட அனுக்கிரக நிலை வழங்கிய ஆசி மகிழ்வோடு அகத்தியன் அமர்கின்றோம் சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.